ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் தொகுதியில் பூவையார் நினைவு தினம் அனுசரிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதிக்குட்பட்ட சோளிங்கர் நகர் பேருந்து நிலையத்தில் நகர பொருளாளர் சசி தலைமையிலும், கொடைக்கல் கிராமத்தில் ஒன்றிய துணை செயலாளர் புரட்சி பஞ்சா தலைமையிலும், ரெண்டாடி கிராமத்தில் ஒன்றிய துணை அமைப்பாளர் ரஜினி தலைமையிலும், சோளிங்கர் நகர தலைவர் பழனி, ஒன்றிய செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் பூவையாரின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புரட்சி பாரத கட்சி மாவட்ட பொருளாளர் அரியூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் புரட்சியாளர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கியும், கொடைக்கல் கிராமத்தில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கியும், ரெண்டாடி கிராமத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பூவையாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து நூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு நோட்டு, புத்தகம், பென், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வழங்கி சிறப்பித்தனர். இதில் ஏராளமான புரட்சி பாரத கட்சி மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.